ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தோட கடும் எதிர்ப்பு காரணமாக maposi படத்தோட டைட்டிலை மாற்ற போகிறாங்களாம். வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் bosevenkat Kannimadam அப்படிங்கிற படம் மூலமாக தமிழ் சினிமாவில் டைரக்டராக அறிமுகமானார். அதுக்கப்புறமா maposi அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் vimal hero role பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் கன்னிமாடம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்த சாயாதேவி அப்படிங்கிறவ தான் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு இப்போ ரிலீஸுக்கான சுச்சுவேஷனில் இந்த படத்தோட ஹீரோவோட பேரை மாங்கொல்லை பொன்னரசன் சிவஞானம் அப்படிங்கறத சுருக்கி maposi அப்படின்னு டைட்டில் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த டைட்டிலுக்கு மாபோசியுடைய பேத்தியான எழுத்தாளர் பரமேஸ்வரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களாம். இது குறித்து அவங்க ஒரு போஸ்ட் கூட போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, போஸ் வெங்கட்டோடைய இயக்கத்துல நான் maposi அப்படின்னு ஒரு போஸ்டரை பார்த்தேன். தமிழ் இயக்குநர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கற்பனை வறட்சி? மாங்கொல்லை அப்படிங்கிறது மயிலாப்பூர்ல இருக்கிற ஒரு பகுதி. பொன்னரசனோ பொன்னுசாமியோ, ஆனா கடைசியில சிவஞானம்னு வச்சிருக்காங்க. முகத்துல மறு வச்சு மறைக்கிற மாதிரி மறைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா மறைக்கவே முடியாது. தமிழுக்கு தொண்டாற்றியவங்களை நீங்க மதிக்கவே வேணாம். ஆனா எதுக்காக இப்படி அவமதிக்கிறீங்க? நாடறிந்த ஒரு தலைவரை, எல்லா போராட்ட வீரரை அவருடைய பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு, ஆனா இது அவரோட கதை இல்ல, அவங்களோட ஃபேமிலி கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அவங்க மேல கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்த மூவி டீம் இப்போ இந்த படத்தோட டைட்டிலையும் மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பா பேசியிருக்க தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டைரக்டர் போஸ் வெங்கட்டோடைய இயக்கத்துல ரெடியான நம்ம vimal நடிச்ச maposi அப்படிங்கிற படத்துக்கு நாங்க இப்போ ஒரு சில சிக்கல் காரணமா sir அப்படின்னு படம் வச்சிருக்கோம். இது தொடர்ந்து பேசியிருக்கிற தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட எஸ்எஸ்எஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் போஸ் வெங்கட்டுடைய டைரக்ஷனில் நடிகர் vimal நடித்து வெளியாக இருக்கிற இந்த maposi அப்படிங்கிற படத்தோட தலைப்பை சில பல காரணங்களால் நாங்கள் மாற்றி sir அப்படின்னு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.